அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, பனிக்கண்டம். பனிக்கண்டம். அண்டார்டிகா. அண்டார்டிகா. ரெண்டு, மேலிருந்து கீழ். நானொரு சிந்து டேஸ் சிந்து. நானொரு சிந்து காவடி சிந்து. காயிற்கு டி காவடி. நான்கு, இடமிருந்து வலம். பல டேஸ் பறவைகள் வேடந்தாங்கலுக்கு வந்தன. பல வகை. வ கை கை தான் போடணும். ஆறு, இடமிருந்து வலம். வாங்கிய கடனுக்கு குட்டி போடுவது. வாங்கிய கடனுக்கு குட்டி போடுவதுன்னா வட்டி. வ இட்டி வட்டி. ஆறு, கீழிருந்து மேல். நான் டேஸ் கிரேனே மம்மி. நான் வளர்கிறேனே மம்மி. வா இருக்கு இரு இருக்கு, லா மட்டும்தான் போடணும். வளர்கிறேனே மம்மி. எட்டு, வலமிருந்து இடம். எட்டு, நண்பன். வலமிருந்து இடம் எட்டு, நண்பன். தோழன். தோ ழ இன் தோழன். ஒன்று, மேலிருந்து கீழ். மன்னன் ராஜா. ஆயிருக்கு இன்னு இருக்கு. அரசன். ரா ச இன் அரசன். மூன்று, இடமிருந்து வலம். பசியை போக்குவது. பசியை போக்குவது உணவு. உ உணவு. ஐந்து, கீழிருந்து மேல். சப்பாத்தி செய்ய கோதுமை டேஷ் வேண்டும். கோதுமை மாவு வேண்டும். ஊ இருக்கு, இங்கே மா மட்டும்தான் போடணும். அப்புறம் பத்து, வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் பத்து. பேங்க் தமிழில். பேங்க்குக்கு தமிழில் வங்கி.
அங்கி. பதிமூணு. கீழிருந்து மேல். ஆடை. ஆடைனா அங்கி. கீழே முடியுதா? அப்போது இங்கே ஆ இங்கு கீ இருக்கு, அங்கி. பதிமூணு. இடமிருந்து வலம். செவ்வகத்தின் ஓ இரு பக்கம் நீளம் என்றால் மற்ற இரு பக்கம் இது. செவ்வகத்தின் இரு பக்கம் நீளம்னா ரெண்டு பக்கம் அகலம். ஆ இருக்கு, க ல இம் அகலம். பத்து. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பத்து. டேஷ் ஒருவன் ஜெய்சங்கர் நடித்திருந்த திரைப்படம் ஒன்று. டேஷ் ஒன் ஒருவன். வல்லவன். வா இருக்கு, லா இருக்கு, இல்லு மட்டும்தான் போடணும். வல்லவன். ஒன்பது. வலமிருந்து இடம். வில்லுக்கு இவன். வில்லுக்கு விஜயன். விஜயன். ஏழு. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். ஏழு. பிறந்த நாள். பிறந்த நாள்னா யா இருக்கு ரெண்டாவது எழுத்து. ஜெயந்தி. ஜெய இந்தி ஜெயந்தி. பனிரெண்டு. வலமிருந்து இடம். ரத்தம். ரத்தம்னா குருதி. குருதி குருதி. பத்தொம்போது. மேலிருந்து கீழ். சாரி பத்தொம்போது கீழிருந்து மேல். பயம். பயம்னா அச்சம். அ இச்ச இம் அச்சம். பதினாறு. இடமிருந்து வலம். கபடி. கபடி அப்படின்னா சால ஆரம்பி சடுகுடு. சடு கு டு சடுகுடு. அப்புறம் பத்தொம்போது. இடமிருந்து வலம். செந் செதில் செதிலாக தோல் உள்ள பழம். அன்னாசியா? செதில் செதிலாக தோல் உள்ள பழம் அன்னாசி. என் நாசி அன்னாசி. இப்போ இருபது. கீழிருந்து மேல். அழிந்து வரும் பறவை இனம். அழிந்து வரும் பறவை இனம். சி இருக்கு, டூ இருக்கு, குவி. சிட்டுக்குருவி. சி it to இ கு இருக்கு, ரு வி சிட்டுக்குருவி. பதினான்கு. மேலிருந்து கீழ்.
நாரதர் இது நன்மையை தரும். நாரதர் கலகம். க இருக்கு ல க இம் கலகம். பதினேழு இடமிருந்து வலம். பறவை ஒன்று டேஷ் சான் குருவி. சான் குருவி. க இருக்கு இச்சு இருக்கு, ரீ மட்டும்தான் போடணும். கரிச்சான் குருவி. கரிச்சான் குருவி. பதினைந்து மேலிருந்து கீழ். தயிர். தயிர்னா காடு. அப்போ பதினைந்து வலம் இருந்து இடம் என்னதுன்னு பார்த்துருவோம். வலம் இருந்து இடம் பதினைந்து. பசுவின் குட்டி கன்று. க இன்று கன்று. பதினெட்டு இடமிருந்து வலம். டேஷ் போக்கில் ஏதோ கணக்கு போட்டு சொன்னான். டேஷ் போக்கில் இம்மில் முடியுது. குருட்டாம்போக்கில். கு ரு இட்டாம்போக்கில் சொன்னான். பதினைந்து மேலிருந்து கீழ். தயிர் ஆங்கிலத்தில் காடு. காயிற்கு இட்டு இருக்கு, இரு தான் போடணும். காடு. அப்புறம் பதினொன்று இடமிருந்து வலம். டேஷ் பெல் குழந்தைகளுக்கான ஆங்கில பாடல் ஒன்று. டிங் டாங் பெல். இங்கே இருக்கு, லாஸ்ட் முடியுது. அப்போது டி இங் டாங் பெல், டிங் டாங் பெல். பதினெட்டு கீழிருந்து மேல். அவன் எதிலும் இது செய்வான். அவன் எதிலும் இது செய்வான். குயிருக்கு ரூ டி குளறுபடி. குளறுபடி குளறுபடி செய்வானாம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். வலமிருந்து இடம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதியாச்சு. கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.